Welcome back viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது லக்ஸரி சாரீஸ். இன்னைக்கு ஹியூஜ் ஸ்டாக் பண்ணிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறது லக்ஸரி சாரீஸ் மட்டும்தான். சூப்பரான கலர்ஸ், நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் சாரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு மெகந்தி கிரீன், அதுக்கு purple colour combination, dark colour, நல்லா சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கிளிட்டர் ஷேட்ல இருக்கும், டபுள் ஷேடு இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல காப்பர் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. எல்லாமே ட்ரெடிஷ்னல் பார்டர். பார்டர் ஃபினிஷிங் பாருங்க, ரொம்ப நீட்டா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரீஸ் எல்லாமே டானா வார்ப் சாரீஸ். கலர் ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளஸ் வந்து வாஷிங் ட்ரை வாஷ் தான் பண்ண முடியும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது. எல்லாமே silk saree மெயின்டெனன்ஸ். புக்கிங் பாத்தீங்க அப்படின்னா பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க. நம்பர் வந்து ஸ்க்ரீனுக்கு மேல இருக்கு, அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலா வரும். செகண்ட் சாரி ஒரு navy blue colour, dark colour, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த பிங்க் பாத்தீங்கன்னா ஒரு மேட் லுக் சாரி, கலர்ல அடிக்கிற மாதிரி இருக்காது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துடும். ஒரு tissue border and piping border, contrast கலர்ல பைப்பிங் பார்டர் வந்துருது. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வரும். இது எல்லாமே லக்ஸுரி சாரி, பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்ல கொடுத்துருக்கோம். அடுத்து ஒரு violet mix pink, double colour double shade, அதுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன், அழகா இருக்கும் இந்த green, Rexona mix green colour. Border பாருங்க, ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். பட்டு பார்டர் கொடுத்து அதுக்கப்புறம் டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த குட்டி புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வந்துருது. ரொம்ப நல்லா இருக்கும். கலர் காம்பினேஷன்லாம் எல்லாமே selective colour combinations. International shipping நம்ம கிட்ட available, plus all over India ஷிப்பிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து ஒரு கிரீன் கலர், இது பாத்தீங்கன்னா பேரட் கிரீன், ஒரு லைட் எல்லோ ஷேடு இருக்கும். அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், பட்டு பிங்க், நம்மளோட பட்டு சாரீலாம் எப்படி வருமோ அதே மாதிரி பல்லு டிசைன் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பாருங்க, பார்டர் வந்து சாரியோட சேம் கலர்லயே வரும். பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. ஒரு அழகான ஃபிளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து சூப்பரான ஒரு டிசைன், ரொம்ப நல்லா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா வார்ப்பு கோல்டு கலர், அந்த எல்லோ ஷேடு இருக்கும். Green colour, parrot green double shade, இதுக்கு கான்ட்ராஸ்ட் பட்டு pink colour combination, contrast pallu and blouse. இது ஒரு பார்டர்லெஸ் சாரி, பட் ஜரியில பாத்தீங்க அப்படின்னா பார்டர் வர இடத்துல அழகா ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெஜந்தா கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. சாரி ஃபுல்லா இந்த 1000 புட்டா சாரி ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ, ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. காம்பினேஷன் பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர், ஒரு ரெட்டிஷ் பிங்க், ரொம்ப அழகா இருக்கு மேட்ரிக்ஸ் கலர்ல. அதுல பார்டர் பண்ணிட்டு அதுல ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், அழகான காம்பினேஷன்.
அடுத்து ஒரு காப்பர் கலர், நல்ல ஒரு கிளிட்டரியான சாரி, க்ளோ லுக்ல இருக்கும். அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல ஒரு சாரி. நிறைய லக்ஸரி சாரீ சோல்டு தான் சொல்லியிருக்கோம். இப்போ அவைலபிள் இருக்கு, பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மெஜந்தா கலர்ல பார்டர் கொடுத்து அதுல ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு zari work. Contrast pallu and blouse. Colour ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து இது ஒரு மஸ்டர்ட் கலர். மஸ்டர்ட் கலருக்கு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரி கலர் அடிக்கிற மாதிரி இருக்காது, அது வந்து ஒரு லைட் டோன்ல தான் இருக்கும். சூப்பரா இருக்கும், மைல்டா இருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர். இந்த மாதிரி பார்டர்லாம் பாருங்க, இந்த கல்யாணி சாரீஸ் தான் அந்த மாதிரி வரும். ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கும் பார்டர் வரும். அழகான குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்து சாரி ஃபுல்லா வந்திருக்கு. அது எல்லாமே டபுள் ஷேட் சாரீஸ், நல்லா ஷைனிங்கா இருக்கும். லக்ஸரி சாரீஸ் பத்தி சொல்ல தேவையில்ல. அடுத்து ஒரு லைட் சிமெண்ட் கலர், சூப்பரா இருக்கு. அதுக்கு Rexona green colour combination. Colour ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு பாத்தீங்கன்னா டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. புட்டா பாருங்க, அழகா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைன் ரொம்ப ராயலா இருக்கு. எல்லாமே ஸ்கிரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாம் ரெடியா இருக்கு சாரி, உடனே ஷிப்பிங் கொடுத்துடலாம். அடுத்து ஒரு பிரவுன் கலர், அதுக்கு green colour combination. Green colour பாத்தீங்கன்னா பார்டரும் கிரீன் கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர மாதிரி நல்லா அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது வந்து 1000 புட்டா வரும். சாரி ஃபுல்லா இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வரும். புது வரவு இந்த டிசைனு. கிரீன் கலர், இதுவும் பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் அதிகமா ரெக்வஸ்ட்ல இருந்த ஒரு கலர். பட் அது கொஞ்சம் லைட் கிரீன்ல இருந்தது. இது கொஞ்சம் டார்க் கிரீன், லீஃப் கிரீன். இதுக்கு பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு டார்க் பட்டு pink combination, contrast pallu and blouse. இதுல புட்டா டிசைன் நல்லா நெருக்கமா வரும். சாரி நல்லா ஜரி ஒர்க் பண்ணிருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு நேவி ப்ளூ கலர் லக்ஸுரி சாரீஸ்ல, அதுக்கு அழகான ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கு டிசைன். பிளஸ் வந்து இதோட லுக்கே நல்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. Pallu and contrast blouse, copper zari நல்ல இந்த டார்க் நேவி ப்ளூக்கு அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் பிஸ்தா கலர் அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் வந்து dark bottle green colour combination. Zari work அந்த கிரீன் கலருக்கு நல்லா அழகா இருக்கும். லைட் கலருக்கு dark colour combination. Contrast pallu and blouse. Blouse இதுல ஒர்க் பிளவுஸ் வரும். இந்த சாரியோட புட்டா டிசைனே பிளவுஸ்க்கும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன் பண்ணிருக்காங்க.
அடுத்து ஒரு காப்பர் கலர் மாதிரி சூப்பரா இருக்கு கலரு. இதுக்கு யூஸ் பண்ணிருக்கிற ஜரி வந்து பாத்தீங்கன்னா லைட்டா பிங்கிஷ் ஷேடு இருக்கும், மைல்டா இருக்கும், அடிக்கிற மாதிரி எல்லாம் ஒரு கலரும் இருக்காது. ஜரி ஒர்க்கும் அப்படிதான். அதுக்கு வந்து ஒரு டார்க் காஃபி பிரவுன் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது காஃபி பிரவுன் கலர், 1000 புட்டா வந்துடும். சாரி ஃபுல்லா அந்த டிசைன்ஸ் வந்துடும். அடுத்து ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர், இதுல டிசைன் வேற. பாத்தீங்கன்னா சாரியோட ஃபுல் லுக் ரொம்ப சூப்பரா இருக்கும். பல்லு டிசைன் ரொம்ப கிராண்டா இருக்கு. இதுக்கு வந்து பார்டர் பாருங்க, equal size border plus piping border contrast கலர்ல வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாமே லக்ஸரி மெட்டீரியல். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன், அதுக்கு ஒரு ஒயின் ஷேட்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு கலரு. நல்ல ஒரு மீடியம் சைஸ்ல புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. Tissue border and contrast colour piping border வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைன் ரொம்ப ராயலா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு எமரல் கிரீன் கலர், அதுக்கு dark coffee brown colour combination சூப்பரா இருக்கு. அந்த லைட் பிங்கி ஷேட்ல ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. இது மைல்டா தான் இருக்கும் கலரு, ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து ப்ளூ, ப்ளூக்கு ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. டபுள் பாக்ஸ் டிசைன்ல புட்டா டிசைன் நல்லா ஒரு மீடியம் சைஸ்ல வந்திருக்கு. Tissue border and piping border contrast கலர்ல வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் ரொம்ப ராயலா இருக்கு கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு வயலட் கலர், வயலட் கலருக்கு ஒரு லீஃபி கிரீன் கலர் காம்பினேஷன். இது ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்ல இருக்கும். இதுல ஒரு பார்டர் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் காப்பர் ஜரி ஒரு ரவுண்ட் புட்டா டிசைன் ரொம்ப ஒரு யூனிக் டிசைன்ஸ்ல பண்ணிருக்காங்க. அடுத்து ஒரு ஒயின் கலர், அதுக்கு green colour combination. Tissue border வரும். Tissue border equal size border ரெண்டு சைடுமே, பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல வருது. நல்ல ஒரு ராயல் லுக்ல இருக்கு சாரி. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு மாம்பழ கலர், சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவும் அதிகமா ரெக்வஸ்ட்ல ஒரு கலர் காம்பினேஷன். ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் வந்திருக்கு. நல்ல ஒரு சூப்பரான பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து ஒரு கிரீன் கலர். நம்ம கிட்ட COD இல்லை, COD கேட்காதீங்க, நம்ம கிட்ட Online payment. அடுத்து கிரீன் கலர். கிரீன் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு பட்டு பிங்க், நல்ல ஒரு மீடியம் சைஸ்ல காப்பர் ஜரி பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, ராயலா இருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. நல்ல ஒரு சூப்பரான கலர். அடுத்து ஒரு கிளிட்டர் ஷேட், அழகா இருக்கு. ஒரு கிரீன் லுக்ல இருக்கும். அதுக்கு பட்டு பிங்க் கலர் காம்பினேஷன். பாத்தீங்கன்னா ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன். மெகந்தி கிரீனுக்கு dark coffee brown colour combination. சூப்பரா இருக்கும் saree. Equal size border, contrast கலர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பர் காம்பினேஷன். அடுத்து ஒரு பிங்க் கலர். பிங்க் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ரேட்டு நம்ம மேல மென்ஷன் பண்ணிருக்கோம் வீடியோக்கு மேலேயே. அது இல்லாம ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலா வரும். அடுத்து ஒரு பிங்க் கலர். பிங்க் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு leafy green colour, dark colour contrast. Pallu and blouse border வரும். இதுல வந்து பிளவுஸ் ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. சாரியில வர அதே டிசைன் பிளவுஸ்லயே வரும். இது ஒரு சூப்பர் காம்பினேஷன். கிரீனுக்கு கிரீன் கலர், நல்ல ஒரு கிளிட்டர் ஷேட்ல இருக்கும் சாரியோட வியூ. இது பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் டார்க் பாட்டில் கிரீன். இது ஒரு அதிகமா ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர் காம்பினேஷன். காப்பர் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து டார்க் ஆஷ் கலர், ஆஷ்க்கு பிங்க் கலர் காம்பினேஷன். நீங்க என்ன டிசைன் கேக்குறீங்களோ, என்ன கலர் காம்பினேஷன் கேக்குறீங்களோ, நீங்க புக் பண்ற சாரி தான் உங்க கைக்கு வரும், மாறி வராது. அடுத்து ஒரு ஆஷ் கலருக்கு pink colour combination, contrast pallu and blouse. நல்லா இது ஒரு பல்லு டிசைன் ரொம்ப ராயலா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. அடுத்து கிரீன் கலர், கிரீனுக்கு பிங்க் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு மீடியம் சைஸ்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடு சின்ன பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse, copper zari. எல்லா சாரீஸ்க்குமே போட்டோஸ் இருக்கு. நீங்க போட்டோஸ் கேட்டீங்கனாலும் நான் அவைலபிள் சாரீஸோட போட்டோ ஷேர் பண்றேன். அடுத்து ஒரு அழகான ஷேட், லைட் கலர், ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஆஷ் லுக்ல இருக்கும், கிளிட்டர் ஷேட்ல இருக்கும். அதுக்கு pink colour combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு வெட்டிங் சாரீஸ்க்கு வர மாதிரி பல்லு டிசைன் ராயலா பண்ணிருக்காங்க. பார்டரும் பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணிருக்காங்க.
அடுத்து டார்க் வயலட் கலர், அதுக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு டார்க் கலருங்கிறதுனால காப்பர் ஜரி நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். இதுவும் பார்த்தீங்கன்னா contrast colour border. Pallu and blouse. அடுத்து ஒரு மெகந்தி கிரீன் கலர், பார்த்தீங்கன்னா வார்ப்பு கோல்டு கலரு, அதனால அந்த ஒரு கோல்டு ஷேடு தெரியும். Dark royal blue colour combination சூப்பரா இருக்கும் கலர் காம்பினேஷன். இது ரொம்ப நாள் கழிச்சு இந்த கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம். Contrast pallu and blouse, piping border contrast கலர்லயே வருது. அடுத்து டார்க் பர்பிள் கலர், அதுக்கு லீஃபி கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு அழகான மீடியம் சைஸ்ல பார்டர் புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, equal size border ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் வரும். எல்லாமே லக்ஸரி மெட்டீரியல். மெட்டீரியல் ரொம்ப லைட் வெயிட், சாஃப்டா இருக்கும், ஸ்மூத்தா இருக்கும், கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் வியர் பண்றதுக்கு. அடுத்து 1000 புட்டால ஒரு சாரி. இது பாத்தீங்கன்னா லைட்டா magenta mix violet double colour velvet டைப்ல இருக்கும் சாரி. மெட்டீரியல் சாஃப்டா இருக்கும். கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் பாத்தீங்கன்னா ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு இதுல. ஒரு சூப்பரான கலர், இதுவும் அதிகமா ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். கிளிட்டர் ஷேட்ல இருக்கும், கிரீனிஷ் ஷேட்ல இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு கலரு. அதுக்கு டார்க் ஒயின் கலர் காம்பினேஷன். அதே ஒயின் பேட்டர்ன்ல பார்டர் பண்ணி அதுல காப்பர் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், வெல்வெட் டைப்ல இருக்கும் பிளவுஸ். அடுத்து டார்க் மெரூன் கலர், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா meena work saree, copper zari and silver zari. இது வந்து மைல்டா இருக்கும் இந்த zari look. Equal size border ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ். இது அதிகமா ரெக்வஸ்ட்ல வர ஒரு இந்த சாரி டிசைன் அதிகமா ரெக்வஸ்ட்ல கேட்பீங்க. மீனா ஒர்க் சாரி. அடுத்து ஒரு கிளிட்டர் ஷேட் கிரீன் கலர், அதுக்கு dark bottle green colour combination. Box டிசைன்ல ஒர்க் கொடுத்துருக்காங்க, புட்டா டிசைன். கான்ட்ராஸ்ட் பார்டர் பண்ணி அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. Pallu and blouse. Blouse work blouse வரும். நல்ல ஒரு காப்பர் சரி, நல்லா அழகா ஷைனிங்கா இருக்கும் சாரி பாக்குறதுக்கு. அடுத்து மெகந்தி கிரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனா வர ஒரு மெஜந்தா கலர்ல பார்டர் டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர்ல டிசைன்ஸ் வரும்.
அடுத்து ஒரு கிளிட்டர் லுக்ல ஒரு சாரி சூப்பரா இருக்கு. லைட் கலர் இங்கிலீஷ் ஷேட், இதுக்கு டார்க் பிங்க் கலர் பட்டு pink combination, contrast pallu and blouse. Contrast கலர்லயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். எல்லா பார்டருமே டிசைன் பார்டர் தான். அடுத்து ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு பார்டர்லெஸ் சாரி இப்போ வந்திருக்கு. அகைன் கிரீன் கலர், அதுல கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் வந்திருக்கு. ஒரு சைடு இந்த பெரிய புட்டா டிசைன் வரும், ஒரு சைடு பார்டர்லெஸ். சாரி ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஒரு ஆஷ் கலர், நல்ல ஷைனிங்கா இருக்கும் சாரி. அதுக்கு ஒரு பட்டு பிங்க் கலர் காம்பினேஷன், மெஜந்தா கலர்ல பார்டர் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. பார்டர் டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து 1000 புட்டா சாரி, பிங்க் கலர். இது பாத்தீங்கன்னா மேட் லுக்ல இருக்கும் சாரி. கலர் ரொம்ப அழகா இருந்திருக்கு. அதுக்கு ஒரு சைடு இந்த பெரிய சைஸ் பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வந்திருக்கு. இந்த பார்டர்ல பாருங்க காசு டிசைன் கம்பி டிசைன்லாம் வந்திருக்கு. இதுல அதிக அழகான ஒரு டிசைன் பேட்டர்ன் பண்ணிருக்காங்க. ஃபிளவர்ல, காசுல, தோரணம்ல எல்லா டிசைனும் வந்திருக்கு. Contrast pallu and work blouse. Work blouse வந்திருக்கும். சாரியோட புட்டா டிசைன் is பிளவுஸ்க்கு வந்திருக்கும். அடுத்து 1000 புட்டால இன்னொரு கலர் மெஹந்தி கலர், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இது ஒரு இண்டிகோ ப்ளூ கலர், ரொம்ப அழகா இருக்கு, ராயலா இருக்கு கலரு, ஷைனிங்கா இருக்கும் சாரி. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பார்டர் பாருங்க, ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. பிளவுஸ் இதுல ஒர்க் பிளவுஸ் வரும். அடுத்து ஒரு ஐஸ் ப்ளூ கலர், அதுக்கு green colour combination, leafy green, அதுக்கு டார்க் பாட்டில் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது எல்லாமே Dry Wash தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது. நம்ம கிட்ட COD இல்லை, எல்லாமே Online payment, professional courier சர்வீஸ்ல சென்ட் பண்றோம். அடுத்து ஒரு dark maroon colour Meena work saree. ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா copper zari and silver zari ரெண்டுமே வரும். Contrast pallu and blouse. Tissue border and piping border contrast கலர்லயே வரும். இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்லயும் மீனா ஒர்க் பண்ணிருப்பாங்க. அடுத்து சில்வர் ஜரியில சாரீஸ் இருக்கு. சில்வர் ஜரி இது பாத்தீங்கன்னா கலர் ரொம்ப அந்த அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது, லைட்டா இருக்கும், மைல்டா இருக்கும். அது வந்து இந்த சாரி லுக்குக்கு அழகா இருக்கு. ஒரு வெந்தய கலர் மாதிரி வந்திருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் ரொம்ப ராயலா இருக்கு சாரி.
அடுத்து இதுவும் ஒரு super colour combination, Rexona green colour, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த பிங்க் பார்த்தீங்கன்னா ஒரு குங்குமம் ஷேட் மாதிரி வரும், ரொம்ப நல்லா இருக்கும். அதே கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு காம்பினேஷன். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த ஜரி ரொம்ப அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது, மைல்டா தான் இருக்கும். அது சாரி லுக்குக்கு ரொம்ப பொருந்தி வரும். அடுத்து கிரீன் கலர். இது வந்து ஒரு அழகான லைம் கிரீன், சூப்பரா இருக்கு. இந்த கிரீன் மிக்ஸ் அந்த குங்குமம் பிங்க் கலந்த ஒரு ஆரஞ்சு ஷேட்ல பார்டர் வந்திருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன் கலர், அதுக்கு கிரீன் கலர்ல கான்ட்ராஸ்ட் சூப்பரா இருக்கு. பார்டர் பாருங்க, டார்க் பாட்டில் கிரீன்ல பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கே கட்டலாம், அந்த அளவுக்கு சாரி பாத்தீங்கன்னா கிராண்டா இருக்கும். ஆஷ் கலர், ஒரு கிளிட்டர் ஷேடு, நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கும். அதுக்கு பட்டு pink colour combination, contrast pallu and blouse. இது எல்லாமே ஃபேன்சி புட்டா டிசைன்ஸ். பல்லு டிசைனும் அப்படிதான் ரொம்ப ராயலா வந்திருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துரும். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ரஸ்ட் கலர், ரொம்ப அழகா இருக்கு கலரு. அதுக்கு dark bottle green colour combination, ரொம்ப சூப்பரா இருக்கு கலர். மேட் லுக்ல வந்திருக்கு. பார்டர் பாருங்க, பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனா வர கலர்ல பார்டர் பண்ணிருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வந்திருக்கும். சாரி ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். லாஸ்ட் டைம் இந்த சாரீஸ் கேட்ட எல்லாமே சோல்டு. இப்போ அகைன் ரீஸ்டாக் பண்ணிருக்கோம். வேணும்னா திரும்பவும் புக் பண்ணிக்கலாம். ஒரு கிரீன் கலர், இது பாத்தீங்கன்னா பார்டர் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இது எல்லாமே பிரிண்ட் கிடையாது, எல்லாமே பாத்தீங்கன்னா zari work. Contrast pallu and blouse. இதுல ஒரு சைடு பெரிய பார்டர் வரும், ஒரு சைடு ரொம்ப சின்ன பார்டர் வரும். சாரி ஃபுல்லா அந்த 1000 புட்டா காப்பர் சரியில வந்திருக்கு. ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும் மெட்டீரியல். டிசைன் பாருங்க, ரொம்ப ராயலா வரும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர், அதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப ஃபேன்சியா இருக்கு. Contrast pallu and plain blouse. இந்த புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வந்துடும். நல்ல நெருக்கமா வர்றதுனால சாரி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேன்சி சாரி மாதிரி இருக்கும். நம்ம லக்ஸுரி கலெக்ஷன் இது. அடுத்து ஒரு கிளிட்டர் ஷேட், ரொம்ப ஒரு அழகான கலர், சூப்பரா இருக்கு. இதுல dark maroon colour combination, contrast pallu and blouse. Copper சரியில work பண்ணிருக்காங்க. டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். அதே கலர் காம்பினேஷன்ல இன்னொரு டிசைன் இருக்கு. ஒரு ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு லுக் வரும். நல்ல ஷைனிங்கா இருக்கும் சாரி, லைட் வெயிட் சாரி. அதுக்கு dark brown colour combination, contrast pallu and blouse. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும்.